இனிய தமிழ் அமுது நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய கதை பிரகலாதன். இது ஒரு புண்ணியமான கதை. ஓரளவு நாம் எல்லோருமே அறிவோம். ஹிரண்யாட்சன் என்பவன் பூமியையே எடுத்து வைத்து கொண்டு எல்லோருக்குமே துன்பங்களை கொடுத்து வந்தான். அவனை வராக அவதாரம் எடுத்து பகவான் விஷ்ணு கொன்றார். ஹிரண்யாட்சனுடைய அண்ணன் ஹிரண்யகசிபு தன் தம்பியை கொன்ற நாராயணனிடத்திலே மிக்க வன்மம் பூண்டான். கோபத்தால் அவன் மனம் சுழன்றது. தன் சபையில் சூலாயத்தை உயரத் தூக்கி கொண்டு சபையில் உள்ளவர்களை பார்த்து, நீங்கள் எல்லோரும் உடனடியாக நான் சொல்லும் வண்ணம் செய்யுங்கள். நான் சூலாயத்தால் விஷ்ணுவின் கழுத்தை பிளக்கப் போகிறேன். விஷ்ணு அழிந்து போனாலோ வேறறுக்கப்பட்டாலோ மரத்தின் கிளை போல் போல் தேவர்கள் தங்களுடைய தன்னால் அழிந்து போவார்கள். நான் விஷ்ணுவை கொல்லும் வரை நீங்கள் பிராமணர்களாலும் சத்திரியர்களாலும் காப்பாற்றப்படும் பூமிக்கு சென்று அங்கிருங்கள். அங்கு தவம், யாகம், தானம், வேதம் இவையெல்லாம் அழித்து விடுங்கள் என்று கட்டளையிட்டார். எந்தெந்த ஊர்களில் இனிய தமிழ் அமுது நேயர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய கதை பிரகலாதன் கதை. பிரகலாதனுடைய இதை எல்லோருமே நாம் அறிவோம். ஹிரண்யாட்சனை வராக அவதாரம் எடுத்து பகவான் விஷ்ணு பிரான் கொன்றார். ஹிரண்யாட்சனின் அண்ணனாக ஹிரண்யகசிபு தன் தம்பியை கொன்ற நாராயணனிடத்திலே அவர் மிகவும் கோபம் கொண்டார். கோபத்தால் அவன் மனம் சுழன்றது. தன் சபையில் சூலாயுத உயரை தூக்கி கொண்டு சபையில் உள்ளவர்களை பார்த்து, நீங்கள் எல்லோரும் உடனடியாக நான் சொல்லும் வண்ணம் செய்யுங்கள். நான் சூலாயுதத்தால் விஷ்ணுவின் கழுத்தை பிளக்கப் போகிறேன். விஷ்ணு அழிந்து போகவே வேறு இருக்கப்பட்ட மரத்தின் கிளைகளைப் போல அந்த தேவர்களும் அழிந்து போவார்கள். நான் விஷ்ணுவை கொல்லும் வரை நீங்கள் பிராமணர்களாலும் சத்திரியர்களாலும் காப்பாற்றப்படும் பூமிக்கு சென்று அங்கிருங்கள். அங்கே தவம், யாகம், தானம், வேதம் ஓதுதலை அழித்து விடுங்கள் என்று கூறினார். எந்தெந்த ஊர்களில் பிராமணர்கள், பசுக்கள், வேதங்கள், வர்ணாசிரம தர்மங்கள் இருக்கின்றனோ அந்தந்த ஊர்களை கொளுத்துங்கள், யாகத்தை உதவும் மரங்களை வெட்டி வீழ்த்துங்கள் என்றான் இரண்யகசிபு. அவ்வாறே அந்த அசுரர்களும் பூமிக்கு சென்று மக்களை மிகவும் பீடித்தார்கள்.
தேவர்களுக்கு அவிர்வாகம் கிடைக்காதால் அவர்கள் சொர்க்கலோகத்தை விட்டு பூமியில் கண்களுக்கு படாமல் சஞ்சரித்து வந்தார்கள் பயத்தின் காரணமாக. பிறகு ஹிரண்யாட்சனுடைய தாயான திதி தேவியும் தம்பி மனைவியான ருஷாபானுவையும் தம்பி பிள்ளைகளான சகுனி, சம்பரன், பூதசந்தனன், சிறுக்கன், காலநாபன், மகாதாபன், ஹிரஸ்மசு, உற்சவன் முதல்வரையும் இனிய வார்த்தைகளால் சமாதானப்படுத்தினான். ஹிரண்யாட்சன் மறைவால் வருந்தி கொண்டிருக்கும் அவர்களை சமாதானப்படுத்திவிட்டு சமாதானப்படுத்தியதில் நமக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் சமாதானப்படுத்தும் விதமாக அவன் ஆத்ம ஞானத்தை எடுத்து கூறிதான் உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம். தன் மகனால் கூறப்பட்ட மாயையின் தத்துவத்தையும் ஆத்மாவின் நிலையும் கேட்ட அதிதி மகன் இறந்த வருத்தத்தை விட்டு ஆத்மஸ்வரூபத்தில் மனத்தை செலுத்தினாள். மற்றவர்களுக்கு யாக்கை நிலையாக விவாதித்து ஞானம் புகட்டிய இரண்யகசிபு தான் மட்டும் அதை எடுத்துக்கொள்ளாத ஆச்சரியம்தானே. யாராலும் வெல்ல முடியாதவனாகவும் மரணமற்றவனாகவும் முதுமை ஏற்படுவனும் எதிரிகளை எதிரிகளே இல்லாதவனாகவும் மொத்த உலகத்தை ஆளும் ஒரே சக்கரவர்த்தியான் தான் ஆக வேண்டும் என்று இவன் ஆசைப்பட்டான். இரண்யகசிபு ஆசைப்பட்டான். அதற்காக கால் கட்டை விரல் பூமியில் ஒன்று கையில் உயர தூக்கி கொண்டு பார்வையை வானத்தில் நிறுத்தியபடி கடும் தவம் புரிந்தார். தேவர்களுக்கு இது நூறு வருடங்களானது. இவன் தவம் தொடங்கியதும் பூமிக்கு சென்று ஒளிந்து கொண்டிருந்த தேவர்கள் தத்தம் இருப்பிடங்களுக்கு வந்தடைந்தார்கள். ஆனால் அவர்கள் நிம்மதியாக இருக்க இருக்க முடியவில்லை. இரண்யகசிபுவினுடைய தவ உக்கரத்தால் நெருப்பு போல எல்லா திசைகளையும் அந்த நெருப்பு தகித்தது. வெப்பத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் பிரம்மாவை சரணடைந்தார்கள். அவன் தவத்தை நிறுத்த வேண்டுமானால் பிரம்மாவால் தான் முடியும். ஆனால் இவர் போய் அவன் இடத்தில் கேட்டால் அதையெல்லாம் கொடுத்துவிட்டு அவன் இவரிடத்திலே வரம் கேட்பான். அந்த வரத்தையும் கொடுத்தால் இவர்கள் தேவர்கள் தான் அதை எதிராக முடியும் என்பதனாலே அவர்கள் சற்று யோசித்தார்கள். அவர்கள் இப்போ தர்ம சங்கடமான காலம். நூறு வருடங்கள் அவர்கள் லோகத்தில் நிம்மதியாக இருந்தார்கள். தவம் செய்து கொண்டிருப்பது முடியாமல் இவன் தொல்லை அங்கு இல்லை. ஆனால் அந்த தவமே இப்போது தொல்லையாகிவிட்டது. அவன் தவத்தை நிறுத்தாவிட்டால் அந்த தவ அக்னி எல்லோரையும் எரித்துவிடும் போல இருக்கிறது. அதிலிருந்து தப்ப வேண்டுமானால் அவன் தவத்தை நிறுத்த வேண்டும். பிரம்மதேவர் அவனுக்கு காட்சி அளித்து வரம் கொடுத்தால் தானே அது முடியும். என்ன வரத்தை கேட்பானோ, பிறகு என்னென்ன இன்னல்கள் இவருக்கு ஏற்படுமோ என்று கலங்கிக் கொண்டு பிரம்மதேவரிடம் சென்றார்கள். பிரம்மதேவர் தட்சன் முதலாளர்களை சூழ ஹிரண்யகசிபுவின் ஆசிரமத்தை அடைந்தார். கரையான் புற்றாலும் புல்பூண்டு மூங்கிலாலும் ஹிரண்யகசிபு மறைக்கப்பட்டு அவன் அதிலே உள்ளே அடங்கியிருந்தான். அவனுடைய தோல் தசைகள் எல்லாம் எறும்புகள் தின்றுவிட்டன. வெறும் எலும்புக்கூடாக இருக்கும் அவனை கண்டு ஆச்சரியமடைந்த பிரம்மதேவர் சிரித்தியபடியே, கஷ்யபன் மகனை எழுந்திரு, உனக்கு நன்மைகள் விளையட்டும். இவ்வளவு கடுந்தவத்தை இதுவரை யாரும் செய்ததில்லை. உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்றார். அதை சொல்லி கமண்டலத்து நீரை அதன் மீது தெளித்தார். அவன் மீது தெளித்தார். உடனே பூர இரண்யகசிபுக்கு பூரண உடல் நலம் ஏற்பட்டது. வஜ்ரம் போன்ற வலிமையும் இளமையும் உருக்கிய பொன்னை போன்ற ஒளியும் ஏற்பட்டது. மூங்கில் போல் கரையான் புற்றிலிருந்து எழுந்து வந்து பிரம்மதேவரை சாஷ்டாங்க பூமியில் வணங்கினான். பின் எழுந்து கூப்பிய கரங்களுடன் பிரம்மதேவரை பார்த்து துதித்தான். அவருடைய பெருமையெல்லாம் கூறி போற்றினான். பின் தனக்கு வேண்டும் வரங்களை கேட்டான். சிக்கல் இங்கே தான். என்னென்ன வரம் கேட்குறேன்னு பாருங்கள். வரம் தரும் உத்தமரே, தங்களால் படைக்கப்பட்ட பிராணிகள் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. ஒன்று, தங்களால் படைக்கப்பட்ட பிராணிகளால் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. ஒரு வீடு இருந்தால், மாளிகை இருந்தால் உள்ளேயும் வெளியேயும் மரணம் ஏற்படக்கூடாது. பகலிலும் இரவிலும் மரணம் ஏற்படக்கூடாது. நீங்கள் படைக்காதவர்களாலும் தட்சன் முதலிய படைத்த உயிர்களாலும் மரணம் ஏற்படக்கூடாது. ஆயுதங்களால் மரணம் ஏற்படக்கூடாது. பூமியிலும் ஆகாயத்திலும் மரணம் ஏற்படக்கூடாது. மனிதர்களாலும் மிருகங்களாலும் கூட மரணம் ஏற்படக்கூடாது. உயிரற்றவைகளாலும் உயிர் உள்ளவர்களாலும் தேவர்களாலும் அசுரர்களாலும் நாகர் முதல்வர்களும் மரணம் ஏற்படாது. சபையில் என்னை எதிர்க்கும் எதிரியே இல்லாமல் போக வேண்டும். அனைத்து உயிர்களுக்கும் ஒரே தலைவனாக நான் இருக்க வேண்டும். இது போன்ற மகிமையும் அனைத்து திக்பாலருடைய மகிமையும் அனிமாத அஷ்டமா சித்திகளும் எனக்கு அனுகரிக்க வேண்டும். இவையெல்லாம் இரண்யகசிபு கேட்ட வரங்கள். இவ்வளவு நீளமான வரத்தை இதுவரும் யாரும் கேட்டதாக தெரியவில்லை. உண்மையில் இரண்யகசிபு நல்ல புத்திசாலி. பிரம்மதேவரிடம் மரணமற்ற தன்மையை கேட்டால் எனக்கு அது சக்தி இல்லை என்று கூறி மறுத்து விடுவார் என்று நேரடியாக அப்படி கேட்காமல் எந்த வழியிலும் மரணம் ஏற்படாத வகையிலே வரமாக கேட்டான். அவனுடைய தவத்து பலனை நிச்சயமாக கொடுத்துத்தானே ஆக வேண்டும். பிரம்மதேவரும் கொடுத்தால் சந்தோஷமாகவே கொடுத்தார். குழந்தாய், நீ வேட்ட வரங்கள் அடைய முடியாதவைகளாயினும் அளிக்கிறேன் என்றார். பிறகு இரண்யகசிபுவின் பூஜையை ஏற்றுக்கொண்டு மரீசி முதலான மகர்ஷிகள் துதிக்க மறைந்தார். தங்கமான உடம்போடும் தனி இருப்பிடம் திரும்பினான் இரண்யகசிபு. பழைய உடல் போல் புதிய உடல் வந்துவிட்டது. ஆனால் மனதில் மகாவிஷ்ணு மேலது துவேஷம் மட்டும் நீங்கவே இல்லை. அந்த துவேஷத்துடைய எல்லோரையும் வெல்ல கிளம்பினான். எல்லா திசைகளையும் வென்றான். மூ உலகங்களையும் வென்றான். தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், கந்தர்வர்கள், கருடை இனத்தைச் சேர்ந்த பறவைகள், நாகங்கள், சித்தர்கள், சாரணர்கள் எல்லாவற்றையும் ஜெயித்தான். திக்பாலர்களையும் ஜெயித்தான். தேவேந்திரனுடைய மளிகை ஹிரண்யகசிபுக்கு மிகவும் பிடித்து போனதால் அதையே தன் இருப்பிடம் ஆக்கி கொண்டான். அங்கே பவளமயமான படிகள், மரகத பச்சையினான தளங்கள், ஸ்படிகமான கல்லாலான சுவர்கள், வைடூரியம் வாய்ந்த தூண்கள், சித்திரங்கள் வரையப்பட்ட விதானங்கள், பத்ம மரத்தாலான ஆசனங்கள், படுக்கைகள், பால் நுரை போன்ற வெளுப்பாக முத்து மாலைகள் சரங்கி எல்லா விதமான மளிகைகளையும் அவன் மகிழ்ச்சியுடன் வசிக்கத் தொடங்கினான். இப்போது தேவர்கள் அவனுடைய அடிமைகள் அல்லவா? அவர்களும் கடுமையாக அவர்களை கடுமையாக ஏவிக்கொண்டு தன்னை வணங்க செய்து சந்தோஷமாக இருந்தான். பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களை தவிர மற்ற எல்லோரையும் காணிக்கைகளை கொண்டு சமர்ப்பிக்கும்படி வாங்கி கொண்டிருந்தான். இந்திர பதவியும் வீட்டிருக்கிற இரண்ய இரண்ய ப பதவியோடு வீட்டிருக்கிற இரண்யகசிபுவை முனிவர்களும் சித்தர்களும் அம்சரசர்களும் துதித்து கொண்டிருந்தார்கள். யாகத்தில் இரண்யகசிபுவை ஆராதிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றுக்கொண்டார். தேவலோகத்தில் அப்படி என்றால் அவன் ஆட்சிக்கு உட்பட்டது பூமியில் சொல்லவே தேவையில்லை. எல்லா எல்லா பயிர்களும் இருந்தன. ஏழு சமுத்திரங்களும் ரத்தினங்களாக கொடுத்தன. நதிகள் பிரகாசமாக பெருக்கெடுத்த உடனே எல்லா பருவங்களும் பழங்களும் மலர்களும் கிடைத்தன. திக்பாலுடைய காரியங்களையும் தான் ஒருவனாகவே செய்தான். இரண்யகசிபு இஷ்டப்படி வேண்டிய மட்டும் எல்லாவற்றையும் அனுபவித்தாலும் போதும் என்ற திருப்தி மட்டும் அவனுக்கு ஏற்படவில்லை. புலன்களை அடக்கியவர்களுக்கு மட்டுமே திருப்தி கிட்டும். எல்லாரையும் அடக்கி அவன் தன் புலன்களை மட்டும் அடக்க முடியாத வெளியிலே பகை என்று இல்லை. மூ உலகங்களும் அவனுடைய சொல்படி இருப்பவனுக்கு அடக்கம் ஏற்படுமா? அடக்கம் ஏற்படவில்லை. அதற்கு மாறாக அகம்பாவம் தான் ஏற்பட்டது. இவனுக்கு பயந்து கிடக்கும் தேவர்களும் மற்றவர்களும் தங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பவர் தான் யார் என்று தாங்கள் இந்த அடிமைத்தலையிலிருந்து நீங்க முடியாது என்று தவித்து யோசித்து கடைசியிலே நாராயணரே கதி என்று அவரிடத்தில் மனதோடு வேண்டினார்கள். இவர்கள் வேண்டுதல் செவிசாய்த்தார் பகவான். இவர்களுக்கு காட்சியளிக்காமல் அசரீரியாக பேசினார். தேவர் தேவர்களே, பயப்படாதீர்கள், உங்களுக்கு நன்மை ஏற்படும். அந்த அசுரனுடைய தீயொழுக்கத்தை நான் அறிவேன். தேவர்களிடத்திலும் வேதங்களிலும் அவன் பசுக்களிடத்திலும் அந்தனிடத்திலும் சாதுக்களிடத்திலும் வீத வேதம் கூறும் தர்மத்திலும் என்னிடத்திலும் மிகுந்த பகை எவனுக்கு ஏற்படுதோ அவன் சீக்கிரத்தில் அழிவான். அவன் தன் மகனாய பிரகலாதனுக்கு துரோகம் செய்வான். அப்போது நான் அவனை கொல்வேன். பிரகலாதன் என் பக்தன் என்று நாராயணன் கூறினார். இதை கேட்டவன் தேவர்கள் வருத்தம் நீங்கியது. இரண்யகசிபு ஒளிந்து விட்டார் என்ற சந்தோஷத்தோடு பகவானை நமஸ்கரித்தார்கள். இரண்யகசிபு நான்கு புத்திரர்கள். பிரகலாதன் நற்குணங்கள் நெருங்கியவன், ஞானத்தை பெற்றவன். இயற்கையாகவே நாராயண பக்தி நிறைந்த பிரகலாதன் நாராயணன் எப்படி மூடி தன்னை மறந்திருப்பவன். அசுரகுருவான் சுக்கராச்சாரிய தவத்துக்காக வெளியே போயிருந்தார். அவருடைய மகன்களான சண்டன், அமர்க்கன் அவர்களை குருவாக இருந்து போதித்து வந்தார்கள். பிரகலாதன் படிப்பதற்கு அவரிடம் அனுப்பப்பட்டான். மன்னன் படிக்க வேண்டிய சாஸ்திரங்களை அந்த ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தார். ஒரு நாள் தந்தையின் மாளிகைக்கு அழைத்து வரப்பட்டான் பிரகலாதன். இரண்யகசிபு மகன் பிரகலாதனை சந்தோஷம் மடியில் அமர்த்தி கொண்டு தன் பிள்ளை படித்ததெல்லாம் தன் முளரிக்கையில் கேட்க வேண்டும் என்ற ஆசையோடு, குழந்தாய், நீ எது நல்லது நிற்கிற அதை சொல் என்று கேட்டான். மதுவிலும் மதத்திலும் மூழ்கி கிடப்பவன் தான் குற்ற செல்வங்களை எப்போதும் பாராட்டி கொண்டிருக்கிறான்.
அதுவே அவனுக்கு சொந்த தன்னுடைய பலத்தை காட்டினான். ஆனால் காட்டிய பாசத்துக்கு பிரதியாக தன் மகன் தன் காதில் நாராசத்தை பாய்ச்சுவான் என்று ஹிரண்யகசிபு சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. பிரகலாதனும் பதில் தந்தான், தந்தை குழந்தாய் என தந்தையை பார்த்து அப்பா என்று அழைக்க அந்த சிறுவன் மாறாக அசுரேஸ்வரா என்றே அழைத்தான். இவனுக்கு திகைப்பு திகைப்பு கொடுத்தது. அசுர சிரேஷ்டரே, நான் எனது எண்ணம் மாயில் மயங்கி கிடப்பது எது நல்லது என்றால் ஸ்ரீ நாராயணரை சரணடைவதுதான் நல்லது என்றான் பிரகலாதன். ஹிரண்யகசிபுக்கு திகைப்பு. குழந்தையின் புத்தி யாரோ மாற்றுகிறேன் என்று எண்ணி பிரகலாதனின் கோபத்தை காட்டாமல் சிரித்தான். பின் ஆசிரியர்கள் அழைத்து, உங்கள் இருப்பிடத்தில் விஷ்ணுவை சேர்ந்த பிராமணர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பிரகலாதனுடைய புத்தியை மாற்றியிருக்கிறார்கள். குழந்தை அல்லவா, இவனுக்கு சரியானதை சொல்லிக் கொடுங்கள் என உத்தரவிட்டான். அவர்களும் அழைத்து போய் நல்ல முறையிலே சொல்லி மாதக்கணக்கிலே போதித்து மறுபடியும் அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். அழைத்து கொண்டு வந்தாலும் அவன் அந்த விஷ்ணுவே பரம பிதா என்றும் அவரே முழு முதற் கடவுள் என்றும் பேசினான். உடனே இவனுக்கு கோபம் ஏற்பட்டு தன்னுடைய சொந்த மகனையை கொல்வதற்காக அவன் எண்ணற்ற முறையிலே அவன் இவனை கொல்வதற்காக ஆட்களை ஏவினான், யானைகளை ஏவினான், விஷத்தை கொடுத்தான். எது இருந்தாலும் ஆனால் பிரகலாதனை அதை எதுவுமே செய்யவில்லை. அவன் தன்னுடைய எண்ணத்திலேயே அவன் சிறிதும் பாதிப்படையவில்லை. இரண்யகசிபுக்கு இவன் தான் தான் பெற்ற மகன் என்ப பாசம் முற்றிலுமாக இல்லை. கொல்ல நினைத்த தன் முயற்சி ஒவ்வொன்றும் வீணாக வீணாக பிரகலாதனை தன் பகைவனாக எண்ணி பகைமையை வளர்த்து கொண்டே போனான். சின்ன பையன் பக்கத்திலேயே இருக்கிறான், ஆனால் இவனை திருத்த முடியவில்லை, கொல்லவும் முடியவில்லை. இவனுக்கு நிச்சயம் மரணமே இல்லை போல் இருக்கிறது. இவனால் எனக்குத்தான் மரணம் ஏற்படுகிறது என்று எண்ணி கவலையோடு தலையை தொங்க போட்டுக்கொண்டு தனிமையில் உட்கார்ந்திருந்தான். அப்போது குரு புத்திரர்களும் பிரகலாதனுடைய ஆசிரியர்களான சண்டனுகாயோ இரண்யகசிபு சக்கரவர்த்தி மூ உலகங்களையும் வென்றவர் தாங்கள், தாங்களே இப்படி இருக்கலாமா என்று அவனிடத்திலே கேட்டார்கள். இரண்யகசிபுக்கு அவனை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி நின்றிருந்தது. அவனுக்கு அரசர்களும் கிரகஸ்தர்களும் உரிய கடமைகளை பிரகலாதன் சொல்லிக் கொடுங்கள் என்று அவனுடைய ஆசிரியர்களிடம் கூறினார். பிறகு அவர்களும் அழைத்து கொண்டு போய் அப்படி சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் அதெல்லாம் பிரகலாதனுக்கு சரி என்று படவில்லை. தான் பூஜை செய்ய வேண்டி அவர்கள் வேறு இடத்துக்கு போயிருந்தார்கள். பிரகலாதன் தன்னோடு படிக்கும் பிள்ளைகளை அழைத்து கொண்டு சிரித்த முகத்தோடு அவர்களுக்கு உபதேசம் செய்ய தொடங்கினான். பகவத்கீதையின் சாரமும் சில வரிகளில் அதனுடைய கீதாச்சாரமும் அதில் அடங்கியிருப்பதாக காண முடியும். பிள்ளைகள் அனைவரும் பிரகலாதனை சூழ்ந்து கொண்டு அமர்ந்து கொண்டு கேட்டார்கள். நாளை இந்த அளவிலே இதை நிறைவு செய்கிறோம். பிரகலாதனுடைய கீதை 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 ஓ பிரகலாதனும் ஒரு கீதையை சொல்லியிருக்கிறான். அதை நாளை தினம் பிரகலாதன் கீதை என்ற தலைப்பிலே நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.